அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வெளிநாடு சென்று வந்து வேலை பார்க்கின்ற யோகம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இந்த வெளிநாடு சென்று வந்து வேலை பார்க்குற யோகம் நல்லதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உண்டு. வெளிநாடு சென்று வந்து வேலை பார்க்குற யோகம் வந்து நல்லது என்பதை வந்து என்ன சொன்னோன்னா, உங்களுடைய வாழ்க்கையின் இளமைன்னா திருமணம் ஆவதற்கு முன்னாடி நீங்கள் வந்து வேலைக்கு போவது சிறந்தது தான். அப்போ இந்த வெளிநாடு போகிற ஜாதகம் எப்படி இருக்கும், வெளிநாடு போயே ஆகணும் அப்படிங்கிறவங்க இதற்கு காரத்துவம் உள்ள சனிதான். ரெண்டாவது வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து 3, 9, 12 குடையவருடைய தொடர்பு வந்து ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. சரி, வெளிநாடு போயிட்டு வந்து வேலையில் நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாங்க. இல்லை, வெளிநாடில் வந்து என்ன பிரச்சனைனா, வெளிநாடில் வந்து நீங்கள் கேட்கின்ற பணத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஆகுதி அந்த வெளிநாட்டுக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அவர்களுக்கு உடல் வந்து பலவீனமாக இருக்கிறது. உங்களுக்கு உடல் பலமாக இருக்கிறது, உழைக்கக்கூடிய தன்மை. அவன் சோம்பேறி, அவனுடைய சோம்பேறிட்ட வந்து நிறைய பணம் இருக்கிறது. நீங்கள் என்ன செய்கிறீங்க? உங்களுக்கு உடல் வலிமை இருக்கிறது. அவனுடைய சோம்பேறித்தனத்தை வந்து அவன் வந்து என்ன செய்கிறான், உங்களை அவன் வேலை பார்க்க முடியாமல் உங்களை கூட்டு கொண்டு வச்சு வேலை பார்த்து அவன்கிட்ட இருக்கிற பணத்தை கொடுக்குறான். இதுதான் ஒருத்தருடைய பலவீனம் இன்னொருத்தருக்கு லாபம். இதுதான் வாழ்க்கை. ஒரு மனிதனுடைய ஒழுக்கம் இன்னொருத்தனுக்கு லாபம். ஒரு மனிதனுடைய ஒழுக்கம் இன்னொருத்தனுக்கு லாபம். ஒரு மனிதனுடைய பலவீனம் இன்னொருத்தனுக்கு கஷ்டம். எப்படி நான் வந்து என்ன சொன்னேன்னா, இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா வந்து ஒரு நல்ல ஆதிபத்தியத்தில் இருக்கோம். நாம் ஆசீர்வாதம் பண்ணினால் பிறர் நன்றாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமையை தெரிந்து கொண்டு அந்த குருவிடம் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. குருவிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்கள் நல்லா இருப்பாங்க. குரு அந்த கர்மாவை வந்து என்ன சொன்னான்னா வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ அவர் சந்தித்து தான் ஆவார். அப்போ எல்லா குருமார்களும் என்ன பொசிஷனில் கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இறந்தாங்க. ரமணர் கூட கடைசியில் வந்து கேன்சர் வந்தாங்க. ஏன் இந்த கேன்சர் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பலர் பேர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி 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 அந்த கர்மா வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். இதை யாரும் உணர்ந்து கொள்வது கிடையாது. சில பேர் வந்து திருநீர் பூசுங்க அப்படிம்பாங்க. வேறு வழி இல்லை, திருநீர் பூசுவது தப்பு இல்லை, ஆனால் அந்த கர்மா நம்மளை வந்து சாடும். அதே மாதிரி சனி என்று சொல்லக்கூடிய கர்மா என்ன செய்யும் அப்படின்னா, யாரை வந்து வெளிநாடு போக தூண்டும் அப்படின்னா, சனி மிதுனம் கன்னி தனுசு மீனம் லக்கணத்திற்கு 1 4 7 10 சனி இருந்தால் இவர்கள் வெளிநாடு போவதற்குண்டான முயற்சிகள் செய்தால் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகத்தை அனுபவிக்கலாம். வெளிநாட்டு யோகத்தை அனுபவிக்கலாம். வெளிநாட்டு யோகத்தில் ஏன்னா சனி வந்து ஒரு தூர தேசத்து கிரகம். ஜாதகத்தில் வந்து தூர தேசத்து கிரகம், ஒரு குளிர்ச்சியான கிரகம். அந்த சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தூர தேசத்து கிரகம் குளிர்ச்சியான கிரகமாக இருக்கிற காரணத்தினால நாம் என்ன செய்யணும் அப்படின்னு என்ன உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அந்நிய பாஷை பேசுகின்ற இடத்திற்கு நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா அந்த சனி வந்து மிதுனம் கன்னி தனுசு மீனம் லக்னத்துக்கு 1 4 7 10 இருக்கின்ற தோஷம் அடிபட்டு போகும். அடிபட்டு போகும். அடிபட்டு போய் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. நீங்கள் சம்பாதிக்கின்ற ஒன்றை வந்து குடும்பத்தோடு இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சேர்ந்து அனுபவிக்க முடியாது. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல போய் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. அங்கே வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய முகம் யாருக்கும் தெரியாது. உங்களுடைய நீங்கள் யார் யார் என்பது அவர்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வேலைக்கு வந்திருக்கிறார். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு போய் வந்து இன்னும் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் நல்லா சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வருவாங்க. இங்கே பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இங்கே இருக்கும். எப்போயோ 3 மாதத்துக்கு ஒருக்கோ வருவாங்க. வந்து 4 நாள் இருப்பாங்க. அதுக்கடுத்து என்ன சார் வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ இங்கே என்ன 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 சூழ்நிலைகள் இருக்கும்? இப்போ வெளிநாட்டில் போகிறவங்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? அங்கேயே குழந்தைய படிக்க வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. கடைசியில் யாரு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க? இப்படி ஒரு கேள்விக்குறி இருக்கும். இப்படி ஒரு கேள்விக்குறி இல்லாமலாம் கிடையாது. எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா வந்து ஐயா வந்து இந்தியாவில் பிறந்தவன் வந்து அயல்நாட்டு குடியுரிமை வாங்குவது நீங்கள் ஓகே, ஆனால் அயல்நாட்டில் பிறந்தவன் இந்தியாவில் குடியுரிமை வாங்கியிருக்கானா இல்லை. ஏன்னா அவன் அறிவாளி. ஏன்னா அவன் இந்தியாவை சுற்றி பார்க்க வருவான். இந்தியாவை சுற்றி பார்க்க வந்து எல்லாம் பார்த்துட்டு நீட் பண்ணிவிட்டு என்ன சொன்னான்னா ஹாப்பியாக வந்து என்ன சொன்னான்னா இங்கே வந்து நல்லா அவன் காசு கொண்டு வருவான், நல்லா செலவழிச்சிட்டு நல்லா ஹாப்பியாக வந்து என்ன சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னா வழிகாட்டி அப்படிங்கிறதுல வந்து கைடுன்னு சொல்லிட்டு நிறையா காசு வாங்குவோம். ஒரு கார் எல்லாம் வந்து என்ன சொன்னால் ரெடி பண்ணி கொடுத்து என்ன சொன்னால் அவங்கள ஹாப்பியாக நீங்கள் சுற்றி காட்டிட்டு அவன் கொடுக்குற காசை நீங்கள் வாங்கிட்டு இருந்துருவீங்க. ஆனால் வெளிநாட்டுக்காரன் நீங்கள் குடியுரிமை வாங்கினதாக எனக்கு தெரிஞ்சு இத்தனை வயசில் யாருமே இல்லை. ஆனால் நீங்கள் அமெரிக்காவில் போய் குடியுரிமை வாங்கணும்னு நினைக்கிங்க. அப்போ வந்து என்ன சொல்லணும், அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கர்ம வினை. அப்போ இந்த கர்ம வினைக்கெல்லாம் காரணம் சனி. அதற்கு என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய கர்ம வினை தீர்க்கக்கூடிய ஒரு விதி உங்களுக்கு தெரியாது. தெரியலைங்கிறதுனால தான் பிரச்சனை. தெரியலைங்கிறதுனால தான் பிரச்சனை. அப்போ அந்த கர்ம வினையை வந்து எப்படி தீர்க்கணும், தீர்த்தால் வந்து என்ன சொன்னான்னா அது உடனே சரியாகுமானா, நம்மளுடைய முன்னோர்கள் அறிவாளிகள், அவர்கள் அந்த கர்ம வினையை எப்படி சரி பண்ணுவது என்பதற்குண்டான ஒரு விதியை வந்து உங்களுக்கு தெரிந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றி நாம் சிந்திப்பதே கிடையாது, சிந்திப்பதே கிடையாது. ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பிறந்த ஒரு ஃபேமிலி பெங்களூரில் இருக்குது. அந்த தமிழ்நாட்டில் பிறந்த அந்த ஃபேமிலிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு மதர் டங் என்று சொல்லக்கூடிய தமிழ் தெரியல. மதர் டங் என்று சொல்லக்கூடிய தமிழ் தெரியல. இல்லை சார், நாங்கள் எங்கேயே படிக்க வச்சிட்டோம், எல்லாமே அந்த கர்நாடகா சார்ந்த பாஷை தான் தெரியும், நீங்கள் வாய்ஸ் மெசேஜில் எங்களுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா, நாம் இந்த சனியை மட்டும் நாம் சரி பண்ண தெரிந்து கொண்டால் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது நம்ம செய்ய மாட்டோம். அதற்கு மாதா மாதம் வந்து என்ன சொன்னான்னா 2 நாட்கள் இருக்கிறது. சனியை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புத ஒரு வழிபாடு முறை இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து அதற்கென்று ஒரு கோவிலே இருக்கிறது, சனியை சரி பண்ணக்கூடிய ஒரு கோவில். எத்தனை பெரிய பிரச்சனைக்குரிய ஜாதகமாக இருந்தாலும் சனியால் தான் பிரச்சனை. அந்த சனியை தவிர்த்து எந்த பிரச்சனையும் வராது. அப்போ இந்த வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு துடிக்கிறவன் வந்து என்ன செய்கிறான்னா, அந்த கர்மா, சனி என்று சொல்லக்கூடிய கர்மா தூர தேசத்திற்கு அதிபதி. ஒருத்தன் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, கர்மா வந்து லக்கணத்தில் சனி. அவன் தாய், வயதான தாய் வந்து ஒரு இடத்துல இருக்கிறது, நம்ம வயதான தாய் இங்கே இருக்கிறது. நம்ம வந்து என்ன சொல்ற, ரெண்டு சின்ன குழந்தைகளை வச்சுருக்கோம். நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த குழந்தைகளை வந்து எந்த ஆதிபத்தியமுடைய இடத்தில் வந்து பொண்ணு கொடுப்பது அல்லது பொண்ணு எடுப்பது அப்படிங்கிற அந்த ஞானத்தை அந்த லக்கணத்தில் இருக்கிற சனி கொடுக்க மாட்டேங்கிறார். அம்மா சொல்கிறா கேட்டு, அவன் என்ன சொல்கிறான்னா வந்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படிங்கிறான். அம்மாட்டையே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லாமல் வெளிநாடு போயிடுறான் ஃபேமிலியை கூட்டிட்டு. அப்போ அவனுடைய அந்த மந்த புத்தி, சனி லக்கணத்தில் இருக்கிற மந்த புத்தி எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்கிறது. அப்போ அவனுக்கு என்னென்னா, சனி லக்கணத்தில் இருந்தால், சரலக்கணத்தில் இருந்தால் அவனுடைய மூளையை கெடுத்து விடும், அவனுடைய 4ஆம் இடத்தை கெடுத்து விடும், அவனுடைய 7ஆம் இடத்தை கெடுத்து விடும், அவன் 10ஆம் இடத்தை கெடுத்து விடும். அவன் போகிறது எங்கே? தான் கெடப்போகிறோம் என்று தெரிந்தே, போகிறோம் என்று தெரிந்தே அவன் அங்கே போகிறான். அப்போ லக்கணத்தில் இருக்கிற சனி வந்து சரலக்கணத்தில் இருக்கிற காரணத்தில் 1, 4, 7 பாதிப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இதே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி வந்து என்ன சொன்னான்னா ஸ்திரலக்கணத்தில் உட்கார்ந்துருந்து ஸ்திரலக்கணத்தில் உட்கார்ந்துருந்தாருன்னா அதுலேருந்து என்ன சொல்கிறான்னா வந்து 1, 4, 7 பாதிப்பார். அப்போ என்ன சொல்கிறான், இப்போ ஒரு விருச்சிகத்தில் வந்து சனி உட்கார்ந்துருக்கார். அந்த விருச்சிகத்திலேருந்து என்ன சொல்கிறான்னா, விருச்சிகம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு இது என்னென்னா வந்து பணபரஸ்தானம். அந்த பணபரஸ்தானத்திற்கு உண்டான அதுக்கடுத்த வீடு என்னென்னா கும்பம், அதுக்கடுத்த வீடு என்ன சொன்ன ரிஷபம், அதுக்கடுத்த வீடு சிம்மம். இந்த 4 வீட்டையும் பாதிப்பார். உபயத்தில் போய் உட்காந்துட்டார், மிதுனத்தில் போய் சனி உட்காந்துட்டார்னா மிதுனத்தை கெடுப்பார். அது லக்கணமாக வந்துருச்சுன்னா உபயத்தை கெடுப்பார், மிதுனத்தை கெடுப்பார், கன்னியை கெடுப்பார், தனுசை கெடுப்பார், மீனத்தை கெடுத்துருவார். இதெல்லாம் ஜோதிட விதி. இதெல்லாம் யாரும் மறைக்கலாம் முடியாது. ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுனத்தில் எதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மீனத்தில் வந்து சனி. அப்போ மீனத்தில் சனி வந்து என்ன சொன்னால் அவர் அடுத்த டைரக்ஷன் யார்? மிதுனம். சர்டிஃபிகேட்டில் போர்ஜரி. மிதுனம் என்பது அங்கே சனியோடைய தொடர்பு இருக்குதுன்னா சர்டிஃபிகேட்டில் போர்ஜரி. வெளிநாட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சர்டிஃபிகேட்டில் போர்ஜரி அப்படின்னு சொல்லி வரும்போது வெளிநாட்டில் வந்து என்ன சொல்ல குடியுரிமையை கேன்சல் பண்ணிடுறான், விசாவை கேன்சல் பண்ணிடுறான். அதே வெளிநாட்டில் மறைந்து வாழும் தன்மை எப்படி? இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து லக்கணத்திற்கு இந்த சனி லக்கணத்திற்கு 1, 4, 7, 10 மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் கடகத்தில் சனி, இவர்களுக்கெல்லாம் தொழிலில் பிரச்சனை தான். தொழில் பிரச்சனையால் தான் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் இன்னொரு இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா புலம்பெயர்ந்து போய் வந்து அங்கே வந்து என்ன சொன்ன வேலை பார்த்து நிறையா சம்பாதிக்கணுங்கிற ஆசை இவர்களுக்கு தான் வரும். இவர்களுக்கு வந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வருவது தவறில்லை. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு மேலே வந்து என்ன சொன்னால் நீங்கள் போயிட்டு திரும்ப வந்து என்ன சொன்னால் உங்களுடைய சொந்த பூமிக்கு வந்து அந்த சனியோடைய கர்மத்தை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து எங்கு இருக்கிறது அந்த இடத்திற்கு போய் வரும்போது என்ன சொன்னான்னா அது வந்து ரேட்டிஃபிகேஷன் ஆகும். அப்போ நம்ம என்ன சார் அதை செய்யாமல் நாம் என்ன சொல்கிறோன்னா ஒரு நிலையிலிருந்து நமக்கு அந்த நமக்கு தேவை வந்து இங்கேருந்து வந்து நமக்கு வந்து பெரிய லாபங்கள் இல்லை. அப்போ இன்னொரு இடத்துக்கு போவோம். அங்கே போனோடனே ஒரு லாபத்தை வந்து சனி கண்டிப்பாக கொடுக்குறார், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய வர்க்கத்தின் பாரம்பரியத்தை வந்து கண்டிப்பாக அவருக்கு எடுத்துருவார்.
ஏன்னா இந்த சனி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய லக்கணத்திற்கு 11 கூடிய பாதகாதிபதி. அது சனி நம்ம ஜாதகத்தில் வந்து சரியாக இல்லாமல் இருந்துச்சு, அந்த காலபுருஷனுடைய 11 கூடிய பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஏதாவது ஒரு விதத்தில் பாதகத்தை பண்ணுவார். இது ஜோதிட விதி. அதனால் யார் வெளிநாடு போகலாம் என்பதற்கு லக்கணத்திற்கு 3, 9, 12 கூடிய ஒரு தொடர்பு இருந்தால் அது சாதாரணமாக வெளிநாடு போகலாம். பெரிய பாதிப்பு தன்மைகளை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனோடு வெளியே போய் நிறையா சம்பாதிக்கணும், நிறையா சம்பாதிக்கணும், நான் என்ன அந்நிய நாட்டில் நான் கிரீன் கார்டு வாங்கணும், கிரீன் கார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய எதிர்காலம் என்பது என்னை பொறுத்தளவில் சந்ததி சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக பயங்கரமான தோல்வியை அடைவீர்கள். சரி, நீங்கள் இப்படி போகிறீர்களே, போகி வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ஒருத்தர் தான் இதில் வந்து கிங்காக இருக்க முடியும். ஒரு ஆண் தான் வந்து இந்த மாதிரி பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து எல்லாம் போயிட முடியும். அதற்கு வந்து அந்த அந்த நாடு வந்து என்ன சொன்னால் சப்போர்ட் பண்ணும். எங்கள் வீட்டில் எங்கள் நாட்டில் வந்து வேலை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, நீங்கள் வந்து வேலை பாருங்கள், நாங்கள் உங்களுக்கு நல்லா சம்பளம் தரோன்னு சொல்லும். ஆனால் உங்களுடைய சந்ததிகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக ஆகிவிடும். அதற்கடுத்த ஜென்ரேஷன் வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த ஆதிபத்தியத்தில் உங்களுடைய பிழப்பை வந்து என்ன சொல்கிறான்னா நல்லதாகவோ கெட்டதாகவோ எடுத்து சொல்லும் என்பதற்கு யாருமே உத்தரவாதம் கொடுப்பது கிடையாது. அப்போ யாருமே உத்தரவாதம் கொடுப்பது கிடையாது. அப்படிங்கிறதுனால எல்லா மனிதனுக்கும் நான் சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்று தான். இந்திய நாட்டில் பிறந்தோம், இந்திய நாட்டில் வாழ்வோம். இந்திய நாட்டிற்குள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு சனி நல்லா இல்லைன்னா நம்மளுடைய பக்கத்து மாநிலத்துக்கு போய் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும், அதற்கடுத்து என்ன சொன்ன குழந்தைகளை வந்து என்ன சொன்னா நம்மளுடைய சந்ததிகள் வந்து இந்தியாவில் அது தமிழ்நாட்டில் பிறந்து எந்த மாநிலமாக இருந்தாலும் நம்மளுடைய எந்த இனத்தில் பிறந்தோமோ அந்த இனத்திலே வந்து நம்ம வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து நம்மளுடைய குலதெய்வத்துடைய சாபத்தை வந்து வாங்காமல் கண்டிப்பாக இருக்கணும். அது இல்லாமல் வந்து என்ன காரணம்னா, உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியது சிம்மம், குலதெய்வம் அதுதான், காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் அதுதான். அப்போ உங்களுடைய கர்மா என்ன செய்கிறது? நீ 10ஆம் பாவம் என்பது காலபுருஷனுடைய 10ஆம் பாவம் மகரம். இதுக்கு என்ன சொல்கிறான்னா குலதெய்வ ஸ்தானத்திற்கும் நம்மளுடைய 10ஆம் பாவத்திற்குண்டான 10ஆம் பாவத்துக்கு நம்ம வெளியே போயிட்டோம்னு வைங்க. வெளியே போனோம்னா என்ன சொல்கிறான்னா நம்முடைய பங்குனி உத்தரமோ அல்லது மாசி சிவராத்திரியோ கும்பிட வர முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த தொழில் வந்து உங்களுக்கு உருவாக்கிடும். அப்போ இந்த உலகத்தில் சீர்படுத்தி கொடுத்து சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு வழியமைத்து கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் நம்ம குலதெய்வம் தான். அப்போ குலதெய்வத்தையும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. அப்போ உங்களுக்கு இந்த கர்ம வினையை தீர்த்து இந்தியாவில் பிறந்த நாம், தமிழ்நாட்டில் பிறந்த நாம், எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அந்த மாநிலத்தோடைய கலாச்சாரத்தை சரி பிடிப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில் வந்து விரதம் இருந்து காலபைரவ வழிபாடு பண்ணுங்கள். திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கிறது, நாகப்பட்டினத்திற்கு பக்கத்தில் இருக்குது திருக்கொள்ளிக்காடு. அந்த ஊரில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சனீஸ்வர பகவானும் காலபைரவரும் எதிர் எதிராக பார்வை, சனீஸ்வரனுடைய காலபைரவருடைய பார்வையில் சனீஸ்வரன் பகவான் இருக்கிறார். அந்த திருக்கொள்ளுக்காடுக்கு வந்து 6 மாதத்துக்கு ஒருக்கையோ ஒரு வருஷத்திற்கு ஒருக்கையோ சனி நான் மேற்சொன்ன இடங்களில் இருந்தால் உங்களுக்கு ஊரை விட்டு போகணும், தொழிலில் நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற கண்ணை கட்டின ஒரு குருட்டுத்தனமான எண்ணம் தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய சந்ததிகளை பற்றி எல்லாரும் சிந்தித்து பாருங்கள். அவர்கள் மேன்மையடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா இந்த பேராசையை விடுங்கள். கிரீன் கார்டு வாங்கி வந்து அங்கே இருக்கிற சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி வந்து என்ன சொன்னால் நீங்கள் பிறந்திருந்தால், இப்போ அப்படி இருந்தால் அமெரிக்காவில் நீங்கள் பிறந்திருக்கலாம், குவைத்தில் பிறந்திருக்கலாம், ஏன் தமிழ்நாட்டில் போய் பிறந்தீங்க? இதை நீங்கள் சிந்தனை பண்ணணும். இப்படி சிந்தனை பண்ணாமல் எனக்கு தெரிந்து நிறையா பேர் என்ன சொன்னான்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் உட்கார்ந்திருக்கிறார்கள். அதனால் நம்முடைய இந்தியாவில் பிறந்த அனைவரும் என்ன சொல்கிறான்னா வந்து தமிழ்நாட்டில் பிறந்த நாம் அனைவரும் நீங்கள் சனி ஜாதகத்தில் சரியில்லை என்று சொன்னால் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய ஊர் நாகப்பட்டினத்திற்கு பக்கத்தில் இருக்குது. அந்த ஊரில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த தெய்வத்தை சின்ன கோயில் தான், அழகாக போய் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.